வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, புரட்டாசி மாதத்தினுடைய சனிக்கிழமை விரதங்களை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி செய்ய வேண்டும். இந்த பூஜைகளை செய்வதனால நமக்கு கோடி நன்மைகளானது வந்து பார்த்தீங்கன்னா தேடி வரப்போகிறது. இந்த பூஜை முறைகளை எப்படி செய்வது, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாத சனிக்கிழமை என்று தளியை எப்படி போட வேண்டும், பெருமாளை நினைத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன மந்திரங்களாம் நம்ம சொன்னால் நமக்கு பலன்களானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க போகிறது, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு பெருமாளை பிடிக்கும் அப்படின்னா அவருடைய திருநாமங்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மறக்காமல் வந்து 3 முறை வந்து பதிவிடுங்க. நாராயணா நாராயணா அப்படின்ற மாதிரி கூட நீங்கள் டைப் பண்ணலாம். அப்படி இல்லையா govinda govinda இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய திருநாமங்கள் நிறையவே இருக்குது. இது மாதிரி நீங்கள் எதோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த ஒரு திருநாமத்தை வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் வந்து பதிவு பண்ணும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கஷ்டங்களானது வந்து பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதனால் அந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருக்கீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
புரட்டாசி மாத சனிக்கிழமை என்றாலே ரொம்பவும் விசேஷமானது. சனி பகவான் தொல்லையில் இருந்து வெளிவருவதற்காகவும் நாராயணருக்கு ரொம்ப உகந்த நாளாகிய சனிக்கிழமை என்று செய்யக்கூடிய வழிபாடு தோஷங்களை எல்லாமே நமக்கு நீக்கி தந்து எந்த ஒரு வகையான கிரக பிரச்சனையாக இருந்தாலுமே அதிலிருந்து நம்மை காப்பாற்றும் என்பதனால தான் புரட்டாசி மாதத்தினுடைய சனிக்கிழமை சக்தி வாய்ந்த சனிக்கிழமையாக வந்து சொல்லப்படுது. புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாளுக்கு தளிகை போடுவது என்பது அனைவரும் அறிந்த ஒரு விஷயம். அச்சய பாத்திரம் ஏந்தி govinda govinda என பெருமாளுடைய நாமத்தை சொல்லி அரிசி பெற்று வந்து அதிலிருந்து இறைவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா படையலிட்டு வழிபாடு செய்வதும் அன்னதானம் செய்வதும் வழக்கம். சிலர் வந்து பார்த்திங்கன்னா வீடு வீடாக சென்று கேட்காமல் அவர்களே வீட்டில் சமைத்து பெருமாளுக்கு தளிகை போடுவதும் வழக்கம். இதில் எந்த வழக்கமாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு சனிக்கிழமை பெருமாளுக்கு தளிகையிட்டு செய்யக்கூடிய வழிபாடு அற்புதமான பலனை பெற்றுக் கொடுக்கும். மேலுமே இந்த தளிகை போடுவது எப்படி, இந்த தளிகைக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்துடலாம். 5 வகையான கலவை சாதங்கள் செய்ய வேண்டும். சர்க்கரை பொங்கல், புளி சாதம், எலுமிச்சை சாதம் அல்லது நெல்லிக்காய் சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம் ஆகிய 5 வகை சாதங்கள், மிளகும் சீரகமும் மட்டும் போட்டு சுடக்கூடிய உளுத்த வடை, அதேபோல் கருப்பு சுண்டல் அல்லது வெள்ளை சுண்டல் ஆகியவை தான் பெருமாளுக்கு செய்யக்கூடிய நைவேத்தியமாகும். அதேபோல் பானகம், துளசி தீர்த்தம், மாவிளக்கு ஆகியவை வந்து வைத்து கொள்ளலாம்.
5 சாதங்களையும் வரிசையாக வைத்து தளிகை இடலாம் அல்லது பெருமாளுடைய திருவுருவத்தை வந்து பார்த்திங்கன்னா தளிகையாக போடலாம். மேலும் சிலர் வந்து பார்த்திங்கன்னா எளிமையாக சாதம், சாம்பார், அப்பளம் வைத்து வந்து பார்த்திங்கன்னா தளிகை இடுவார்கள். தங்களுக்கு எது முடியுமோ அதை வந்து செய்யுங்கள். செய்வதை வந்து பார்த்திங்கன்னா உளமாற செய்தால் இறைவன் அதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார். விசேஷமான மற்ற வழிபாடுகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா புரட்டாசி முதல் சனிக்கிழமை, அதாவது 21/9/2024 அன்று வருகிறது. இந்த நாளில் தளிகையிடலாம் அல்லது மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்து கொள்ளலாம். 28/9/2024 அன்று இரண்டாவது சனிக்கிழமை வருகிறது. அன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா ஏகாதசியாக வந்து இருக்கிறது. அன்று பலருமே வந்து பார்த்திங்கன்னா விரதங்கள் இருப்பதனால தளிகையிட்டால் அதை சாப்பிட முடியாது. அதனால் துளசியினால் வந்து பார்த்திங்கன்னா பூஜை செய்து கொள்ளலாம். அடுத்து 5/10/2025 அன்று மூன்றாவது சனிக்கிழமை வருகிறது. அன்று நவராத்திரி துவங்குகிறது. மேலுமே கிரியை நிதி இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா அமைந்திருக்கிறது. அதேபோல் இந்த நாளில் மகாலட்சுமி வழிபாடு செய்தால் உன்னதமான பலன்களானது வந்து கிடைக்குங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கடைசி சனிக்கிழமை 12/10/2024 அன்று வருகிறது. இந்த நாளில் திருவோண நட்சத்திரங்களும் சேர்ந்து அமைந்திருப்பதனால இன்று தளிகை அல்லது மாவிளக்கு போட்டுக்கொள்ளலாம். இந்த மாதிரி புரட்டாசி சனிக்கிழமை என்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம விரதங்களை வந்து மேற்கொண்டோம். இந்த மாதிரி தளிகை இட்டு வந்து பார்த்திங்கன்னா அவரை நினைத்து வழிபாடுகளை பூஜைகள்லாம் செய்தோம் அப்படின்னா புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளை வழிபட்டால் எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி வளமான வாழ்வானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும் என்பது நம்பிக்கை. புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்தால் குலதெய்வ அருளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. அதே போல் புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதம் இருந்தால் கடன் தொல்லைகளானது நீங்கும். ஆனால் புரட்டாசி சனிக்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே கடன் கொடுக்கவும் கூடாது, அதேபோல் கடன் வாங்கவும் கூடாது. ஆனால் தர்மம் நிறைய செய்யலாம். புரட்டாசி சனிக்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளை வழிபட்டால் எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி வளமான வாழ்வானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. இது ஒரு நம்பிக்கையாகவும் இருந்து வருகிறது. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தஷ்டம சனி ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டவர்களும் புணர்ப்பு தோஷத்தினால் திருமண தடை ஏற்பட்டுள்ளவர்கள் சனிக்கிழமைகளில் விரதங்களை இருந்து பெருமாளுக்கு படையல் போட்டு வழிபடலாம். திருமணம் நடைபெறுவதில் ஏற்பட்ட தடைகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கும். சனிக்கிழமை விரதம் இருந்தால் படிப்பில் கவனம் இல்லாமல் குழந்தைகளுக்கு படிப்பில் ஆர்வங்களானது ஏற்படுங்க. குழந்தை செல்வத்துக்காக காத்திருப்பவர்கள் புரட்டாசி சனிக்கிழமை விரதங்களை இருந்து vishnu சகஸ்ரநாமம், கிருஷ்ணாஷ்டகம் போன்ற ஸ்தோத்திரங்களை வந்து படிக்கலாம். சனிக்கிழமை விரதம் இருந்து நரசிம்ம வீரபத்தியை வந்து பார்த்திங்கன்னா பாராயணம் செய்தால் உங்களுக்கு போதுமான பணவரவுகள் இல்லாமல் பண கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு பயனளிக்கும். மேலுமே நல்ல ஆரோக்கியங்கள், செல்வம் மற்றும் மகிழ்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குங்க. சனியினுடைய எதிர்மறை விளைவுகளை வந்து பார்த்திங்கன்னா குறைக்கிறது. ஒட்டுமொத்த நல்வாழ்வு, செழிப்பு மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை வந்து கொடுக்குங்க. ஆசைகளை நிறைவேற்றுகிறது. மேலுமே வந்து பார்த்திங்கன்னா மோட்சத்தை, அதாவது முக்தி அடைய உதவுகிறதுங்க. தவிர வேண்டுவதை எல்லாமே நடக்க சனிக்கிழமை விரதம் இருப்பவர்கள் மனம் உருகி வேண்டும் அனைத்தையுமே பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா தவறாமல் நடத்தி வைப்பார். இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே அசைவம் எடுத்துக்கொள்ளாமல் முழுவதுமாக விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். அந்த மாதத்தில் வருகின்ற ஏதாவது ஒரு சனிக்கிழமை என்று தளிகை போட வேண்டும். அதை முறையாக செய்ய வேண்டும் என்பது மிகவும் முக்கியம். சனிக்கிழமை என்று காலையில் எழுந்து வீடு முழுவதும் துடைத்து சுத்தம் செய்ய வேண்டும். பின் தலை குளித்துவிட்டு பூஜை பொருட்களை சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். அடுத்து தளிகை போடுவதற்காக ஒரு சின்ன சொம்பினை சுத்தம் செய்து அதுமேல் திருமண், அதாவது திருநாமம் சின்னமிட்டு வந்து பார்த்திங்கன்னா துளசி மாலையை சுற்றி வைக்க வேண்டும். இந்த சொம்பை தான் வந்து பார்த்திங்கன்னா வீடு வீடாக எடுத்து சென்று தளிகை கேட்க வேண்டும். மற்றவர்களிடம் சென்று அரிசி அல்லது காணிக்கை கேட்க வேண்டும். இதுபோல் செய்வதனால நம் அகந்தை அழியும் என்பது ஐதீகம். இதை அந்த விரதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக கடைபிடிக்க வேண்டும். அதே போல் யாசகமாக வந்து பார்த்திங்கன்னா பெற்ற அரிசி பணத்தை வைத்து தான் வந்து பார்த்திங்கன்னா பூஜைகளையும் செய்யணும். நெய்வேத்தியங்கள் படைப்பதற்கு இந்த அரிசியை சேர்த்து தான் வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மேலுமே வந்து பார்த்திங்கன்னா நான் மேற்சொன்ன மாதிரி அந்த 5 வகையான சாதங்கள்லாம் வச்சுக்கோங்க. அதே போல் மாவிளக்கு போடுறவங்க போட்டுக்கோங்க. வடையை வந்து பார்த்திங்கன்னா 9 அல்லது 11 என்ற ஒற்றைப்படை எண்ணிக்கையில் கட்டி வைத்து கொள்ள வேண்டும். ஒரு சொம்பில் நாமம் போட்டு பச்சரிசியும் நாணயங்களையும் போட்டு நிரப்பிக்கொள்ள வேண்டும். துளசியை மாலையாக கட்டி சொம்பின் கழுத்து பகுதியில் வந்து சுற்றி விடுங்க. பூஜையில் வந்து பார்த்திங்கன்னா துளசி தீர்த்தத்தை அவசியம் சேர்த்து கொள்ளணும். அதேபோல் தீர்த்த பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பச்சை கற்பூரம், துளசி சேர்த்து வைத்து கொள்ளுங்கள். மங்கள பொருட்களான வெற்றிலை, பாக்கு, பூ, பழம், தேங்காய் எல்லாவற்றையுமே வந்து பார்த்திங்கன்னா சாமி உருவப்படம் முன்னால் வைக்க வேண்டும். இந்த மாதிரி 2 மாவிளக்குகளையும் வந்து செய்து வைத்து கொள்ளுங்கள். இந்த விரதம் அன்று வந்து பார்த்திங்கன்னா மாவிளக்கு ஏற்றுவது விசேஷமான பலன்களை கொடுக்குங்க. திருப்பதிக்கு செல்வதற்காக காணிக்கை சேர்த்து வைக்கும் உண்டியலில் தளிகை கேட்டு வாங்கிய பணத்தை போட வேண்டும். எல்லாம் தயார் செய்த பிறகு தேங்காயை உடைத்து தேங்காய் தண்ணீரை தனியாக எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். பெருமாளுக்கு 2 பக்கமும் தீபங்களை ஏற்றி மாவிளக்கிலும் தீபங்களை ஏற்ற வேண்டும். சாம்பிராணி போட்டுவிட்டு கற்பூர ஆராத்தியை வந்து பார்த்திங்கன்னா படையல் முழுவதையும் சுற்றி எடுக்க வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா அப்பொழுது govinda govinda என்ற ஒரு மந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா பெருமாளை அழைத்து வழிபட வேண்டுங்க.
இந்த விரதத்தை முடிக்கும் வரை தண்ணீர் கூட குடிக்காமல் இருப்பது மிக நல்லது. முடியாதவர்கள் பால் அருந்தி கொள்ளலாம். சனிக்கிழமைகளில் மதியம் 1:30 மணியில இருந்து 3 மணி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா யமகண்டம் இருப்பதனால 1:30 மணிக்குள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஜைகளை செய்து முடித்துவிட வேண்டும். பிறகு நெய்வேத்தியமாக படைத்த எல்லா உணவுகளையுமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒன்றாக கலந்து ஒரு சின்ன வாழை இலையில் வைத்து அதை காகத்திற்கு வைக்க வேண்டும். அந்த காகம் உணவை எடுத்த பின்னால் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் ஒன்றாக அமர்ந்து விரதத்தை முடித்து உணவை சாப்பிட்டு கொள்ளலாம். குறிப்பாக இந்த நாளில் அன்னதானம் செய்வது மிகவும் நல்லது. இந்த ஒரு சனிக்கிழமை விரதத்தை வந்து செய்வதனால சனி பகவானினுடைய பார்வையானது வந்து பார்த்திங்கன்னா பலவீனமாகுங்க. அதனால் சனி திசை நடப்பவர்களும் சரி, சனி ஏழரை சனி, அஷ்டம சனி, இந்த மாதிரி எந்த ஒரு சனி பிடித்திருந்தாலுமே அந்த பிடியில் இருப்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தப்பித்து கொள்ளலாம். இந்த விரதங்களை இருந்து பெருமாளை தரிசனம் செய்து பிரார்த்தனை செய்தால் தடைகளானது நீங்கி வாழ்வில் முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.